DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் நாம் இப்போ தரிசனம் பண்ணுறது உத்தர சுவாமிமலை. எப்படி கும்பகோணத்திற்கு பக்கத்தில் அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை திருத்தலம் காணப்படுகிறதோ, அதே போல அதே சுவாமிநாத சுவாமி டெல்லியிலும் குடிகொண்டிருக்கிறார். அந்த திருத்தலம் உத்தர சுவாமிமலை என்று வழங்கப்படும். காஞ்சி மகா பெரியவரை அவரோட பரிபூர்ணமான அனுகிரகத்தோடு இந்த ஆலயமானது அமைந்தது. அந்த கதையைத்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். 1961 சரோஜினி நகர் டெல்லியில் ஒரு பிள்ளையார் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகம் தொடர்பான அன்பர்கள் அன்றைய தினம் அங்கேயே ஓய்வெடுக்கிறார்கள். அதில் முருகப்பெருமான் ஆலயம் அமைவது தொடர்பான ஒரு அன்பருக்கு ஒரு கனவு வருகிறது. இந்த கனவுல பாருங்க, ஒரு முதியவர் வருகிறார், ஒரு வயசான ஒருத்தர். அவர் வந்துட்டு இந்த அன்பர்கிட்ட வந்துட்டு, என்னோட இடத்துக்கு என்னால் போக முடியல, என்னால் தனியாக போக முடியாது, என் கையை கொஞ்சம் பிடிச்சி என்னோட இடத்துல என்னை கொண்டு விடுவியா அப்படின்னு கேட்கிறார். பொதுவாக ஒரு வயசான ஒருத்தர் நம்மக்கிட்ட ஏதாவது உதவி கேட்குறார், நான் அந்த ரோடை கிராஸ் பண்ணணும், நான் காலையிலேருந்து சாப்பிடலை, ஒரு 2 இட்லி வாங்கி தர முடியுமா? ஒரு வயசான ஒருத்தர் கேட்டால் நமக்கே மனசு ரொம்ப சஞ்சலப்படும். உடனே அவருக்கு என்ன கேட்டாலும் கொடுத்து விடுவோம். ஏன்னா ஒரு முதுமையை மதிக்கணும் அப்படிங்கிறது நம்ம உடலில் நம்ம உணர்வில் எப்போதோ கலந்த ஒன்று. அது நமது கலாச்சாரம். அது வயதானவர்களை மதிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லாமல் சொல்லப்பட்டது. என்ன பண்றார் இந்த அன்பர், கனவு கண்ட அன்பர், அப்படியா நான் வரேன், நான் உங்களுக்கு எங்கே கொண்டு விட சொல்லுங்க அப்படின்னு அந்த வயதான அன்பரது கையை பிடிச்சிக்கிறார். கையை பிடிச்சி அவர் டைரக்ஷன் சொல்கிறார், எப்படி போகணும்னு சொல்கிறார். நேராக போப்பா, இங்கே இடது பக்கம் திரும்ப, திரும்ப நேர போ, வலது பக்கம் போ அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டே போகிறார். அப்படி கூட்டிகிட்டே போய் அந்த முதியவர் எந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார்னா, எந்த இடத்துல இவர்கள் கோவில் கட்ட வேண்டும் என்று நினைத்தார்களோ ராமகிருஷ்ணாபுரத்தில் அந்த குன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த குன்று கிட்ட போயிட்டு, அந்த குன்று கிட்ட போன உடனே என்னடா இங்கே கூட்டிட்டு வந்துட்டார் இவர், ஏதோ இடத்துக்கு போகணும்னு சொன்னார், அவரே கூட்டிட்டு வந்துட்டாரே, இந்த இடத்துலயே அவர் வீடு இருக்கு அப்படின்னு குழம்புற இந்த முருக பக்தர் குழம்புற.
குழம்பின உடனே கேட்கிறார், இங்கே எங்கே உங்கள் வீடு இருக்குது, இது வனமாச்சே, இது இந்த குன்றில் யாருமே கிடையாதே, செடி கொடிகள் காணப்படுகிறது, மரங்கள் காணப்படுகிறது, துஷ்ட விலங்குகள் காணப்படுகிறது, இந்த இடத்துல உங்கள் வீடாக இருக்கு அப்படின்னு கேட்கிறார். சும்மா ஒரு இடத்த மலைக்கு மேலே காமிக்கிறார், அதோ அதுதான் எனது வீடு அப்படின்னு காமிக்கிறார். காமிச்சிட்டு முருக பக்தர்கிட்ட சொல்கிறாராம், நீங்கள் கிளம்புங்க, இனிமேல் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை விடுவிச்சுட்டு அந்த முதியவர் நடக்கிறார். செடி கொடி இதெல்லாம் அடர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல இதுவரைக்கும் கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்தார். ரொம்ப சாதாரணமாக நடக்கிறார். என்னடான்னு ஆச்சரியமாக இந்த முருகபக்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் மறைந்து விட்டார். இதுதான் கனவு. பாருங்க, இவங்க எல்லாரும் எங்கே கோவில் கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க? ராமகிருஷ்ணாபுரத்தில் இருக்கக்கூடிய குன்றில். அதே குன்றுக்கு ஒரு முதியவர் முருகபக்தரோட கனவுல வந்து இதுதான் எனது வீடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறார்னா, முருகப்பெருமானும் இந்த இடத்துல குடிகொள்வதற்கு ஆசைப்படுகிறான். ஒரு முதியவர் மூலமாக நமக்கு கனவிலே உணர்த்தியிருக்கிறான் அப்படின்னு இந்த முருக அன்பருக்கு தெரிந்து அடுத்த நாள் காலை இந்த அன்பர்கள் அத்தனை பேரிடமும் இந்த தகவலை சொல்றார். எல்லார்கிட்டையும் சொல்றார். இது கிட்டத்தட்ட முருகனே ஒரு உத்தரவு கொடுத்தது போல் அல்லவா? முருகப்பெருமானே ஆசைப்பட்டு நீங்கள் நினைக்கிற இடத்துல நான் வந்து உட்கார்றேன், எனக்கு இந்த இடம் ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு முருகப்பெருமானே சொல்வது போல எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்து என்ன பண்ணுறாங்க, நேராக புறப்பட்டு காஞ்சிபுரம் மகாபெரியவா. இந்த அன்பர்கள் அத்தனை பேரும் பெரியவாட்ட வந்துட்டு இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. பெரியவா, இது போல் இப்படி ஒரு கனவு வந்தது, அதான் அந்த குன்றின் மேலேயே முருகப்பெருமான் உட்காருவான், அதுதான் அவனுக்கான இடம். மகாபெரிவா மீண்டும் உறுதி சொல்கிறார். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அவ்வளோதான், இனிமேல் என்ன பண்ணணும், அந்த இடத்துல கோவில் கட்டுறதுக்கு வேலையை ஆரம்பிங்கோ பெரியவா சொல்கிறார். எல்லாரும் திரும்பி டெல்லிக்கு வந்தாச்சு. இப்போ ஒரு தரைப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடம் தரைப்பகுதின்னா இந்த இடத்துல கோவில் கட்டணும் அப்படின்னா அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் யார், அவர்கிட்ட சார் இந்த இடத்த எனக்கு கொடுக்க முடியுமா, இந்த 6 கிரவுண்டு எனக்கு வேணும், 10 கிரவுண்டு வேணும் கேட்கலாம். டாக்குமெண்ட் இருக்கும், பட்டா இருக்கும், எல்லாம் டக்கு டக்குன்னு மாறிடும். ஒரு மலை, ஒரு குன்று, ஒரு குன்று யாருடைய சொத்து? அரசாங்கத்தினுடைய சொத்து. அந்த குன்றில் இதுவரைக்கும் எதுவுமே கிடையாது. என்ன இருக்குது? செடி கொடி மரங்கள் தான் இருக்குது. ஒரு குன்றின் மேலே பொசுக்குன்னு ஒரு கோவில் நாங்கள் கட்டணும், இந்த குன்றை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டால் அரசாங்கம் கொடுத்து விடுமா? அதில் 1008 விஷயங்கள் இருக்குது. அத்தனை சுலபமாக கொடுத்துட மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, மகாபெரிவர் சொல்லிட்டார், அந்த குன்றில் தான் கோவில் வரும்னு சொல்லிட்டார். முருகப்பெருமானே ஒரு முதியவர் மூலமாக உணர்த்தி விட்டார், நம்ம அதற்கான வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தோடு பேசுகிறார்கள்.
இது போல் இந்த மலையில் எங்களுக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு கோவில் கட்டணும், அதற்கான அனுமதி, முதல்ல பர்மிஷன், அப்புறம் தான் டாக்குமெண்ட் அதெல்லாம் அப்புறம், முதல்ல பர்மிஷன் வாங்கணும், இந்த அனுமதியை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி அரசாங்கத்தினரிடம் பேசுகிறார்கள். ரொம்ப சாதாரண விஷயமா அது? ஒரு மலைக்கு மேலே இருக்கிற இடத்துல கோவில் கட்டுறதுக்கு அரசாங்கம் பர்மிஷன் அத்தனை சுலபமாக கொடுத்துடுமா? என்ன பண்ணுறாங்க அரசாங்கத்தினர்கள்? அந்த மலையோடைய பூர்வீகத்தை ஆராய்கிறார்கள். அதெல்லாம் பழசெல்லாம் என்ன ஏது இருந்தது, இதெல்லாம் பார்த்தா தான் கோவில் கட்டுறதுக்கு கொடுக்கலாமா வேணாமாலாம் உங்களுக்கு தெரிய வரும். அவங்க ஆராயிறாங்க. எங்கே ஒரு 100 வருஷம் 200 வருஷம் பின்னோக்கி செல்கிறார்களாம். இந்த மலை எப்படி இருந்தது, யார் யாரெல்லாம் இந்த மலைக்கு ஏதான் இருந்திருக்காங்களான்னு பார்க்கிற போது ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மன்னனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது தெரிகிறது. ஒரு மன்னன், அவன் பேர் சூரஜ்மல் அப்படின்னு பேர். இவன் வந்து ஜாட் அப்படின்னு ஒரு இனம். வடக்கு பார்த்தீங்கன்னா ஜாட் அப்படிங்கிற ஒரு பட்டேல், ஜாட், இதெல்லாம் அங்கே இருக்கிற ஒரு பிரிவு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு ஜாதி பேர் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் வடக்க வந்து ஜாட் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த ஜாட் இனத்தைச் சேர்ந்தவன் இந்த சூரஜ்மல். அந்த காலத்தில் டெல்லி பகுதியில், டெல்லியை சுற்றியுள்ள பகுதியில் இதே போல் 40 மகாராஜாக்கள் இருந்தார்கள். சூரஜ்மல் ஒரு ராஜா, ஒரு சிற்றரசன். இது போல 40 மகாராஜாக்கள் இருந்தாங்க. இந்த சூரஜ்மல்லுக்கு இந்த குன்றை பார்த்த உடனே, எந்த குன்று? ராமகிருஷ்ணாபுரம், இப்ப முருகன் கோவில் வரப்போகிற குன்று. அந்த குன்றை பார்த்த உடனே இந்த சூரஜ்மல்லுக்கு ஒரு ஆசை வந்தது. என்ன ஆசை? ஒரு விடுதி, ஒரு ஓய்வெடுக்கக்கூடிய விடுதியை இந்த மலைக்கு மேலே கட்டலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. நீங்கள் ராஜாலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவர்கள் போர் இல்லாத சமயங்களில் ஓய்வெடுப்பதற்காக மலைகள் இருக்கக்கூடிய இடத்துல சில பங்களா, ரெஸ்ட் ஹவுஸ்லாம் கட்டுவாங்க. ஒரு ஓய்வெடுக்கக்கூடிய இடங்கள்லாம் கட்டுவாங்க. நீங்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நார்த்துக்கெல்லாம் போனீங்கன்னா, ஜெய்ப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மலைக்கு மேலே ராஜா அந்த காலத்தில் கட்டின ஓய்வெடுக்கும் விடுதிகள்லாம் பார்க்க முடியும். நமது தமிழகத்திற்கு வந்த ஆங்கிலேயர்கள் கொடைக்கானலில், ஊட்டியில் அந்த மலைகள்லாம் பல பங்களாக்களை அன்றைய காலத்தில் கட்டினார்கள். இது என்ன, முழுக்க முழுக்க ஓய்வெடுக்கிறதுக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. யாரான விருந்தினர்கள் வருவார்கள், அந்த இடத்துல ராஜா பேசுவார், ராஜா ஓய்வெடுப்பார். இது கட்டுறதுக்காக அந்த மலையை தேர்ந்தெடுத்தான் சூரஜ்மல்.
அப்ப இந்த சூரஜ்மலோட அப்பா தகப்பனார், அவருக்கு ஒரு கனவு வருது. ஒரு கனவு அவருக்கு. என்ன கனவு அப்படின்னா, இந்த மலைக்கு மேலே உன்னோட பையன் ஒரு பங்களா கட்ட போறேன்னு சொல்கிறான், ஓய்வெடுக்கும் விடுதி கட்ட போறேன்னு சொல்கிறான். ஆனால் இந்த குன்று அதற்கானது அல்ல. இந்த குன்றிலே ஒரு காலத்திலே சிவன் கோவில் காணப்பட்டது. சிவன் இந்த இடத்தில் இருந்து அருள் பாலித்திருக்கிறார். இறைவனது ஆலயம் ஒரு காலத்தில் இருந்த இடத்துல இருந்த இந்த குன்றுல எந்த ஒரு காலத்திலும் கேளிக்கைக்கான ஓய்வு விடுதிகளை கட்டக்கூடாது அப்படின்னு கனவுல ஒரு தகவல், ஒரு மெசேஜ் ஒருத்தர் கொடுக்கிறார், சூரஜ்மலோட அப்பா. அடுத்த நாள் என்ன பண்றார், இந்த சூரஜ்மலோட அப்பா தன்னோட பையனை கூப்பிடுறார். இங்கே வாடான்னு கூப்பிட்டு, ஏண்டா அங்கே நீ ஏதானு ஓய்வு விடுதி கட்ட போறியோ அந்த குன்றுக்கு மேலே அப்படின்னு கேட்குற. ஆமாம், அதற்கான ஏற்பாடுகள் நான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு பையன் சொல்கிறான். இல்லை, அங்கே கட்டாத, அந்த இடத்துல ஒரு காலத்தில் சிவன் கோவில் இருந்ததான், எனக்கு கனவுல ஒரு தகவல் கிடைத்தது, அதனால் இங்கே கோவில் இருந்த இடத்துல கேளிக்கைக்காக ஓய்வெடுக்கக்கூடிய விடுதிகளை கட்டக்கூடாது, அதனால் அந்த அந்த திட்டத்தை நீ மறந்துடு அப்படின்னு அப்பா சொல்கிறார். அந்த காலத்து பையங்கள்லாம் அப்பா சொன்னதை அப்படியே கேட்டுருவாங்க. பாருங்க, இந்த ராஜா சூரஜ்மல் அப்படியே கேட்டுட்டான். அப்பா சரிப்பா, நான் கட்ட போகிறதில்லப்பா, சுவாமி இருந்த இடம், பகவான் இருந்த இடம், நான் கட்ட போகிறதில்ல அப்படின்னு அதிலிருந்து பின்வாங்கி விட்டார். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இந்த அரசாங்க அதிகாரிகள் எடுத்து பார்க்குறாங்க. இந்த இடத்துல கோவில் கட்டணும்னு இவங்க சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த மலை எப்படி இருந்தது, யார்கிட்ட இருந்தது, என்னென்ன நடந்தது, அதெல்லாம் பார்க்கணும். ஒரு கோவில் கிட்டது ஒரு தவறான இடத்துல கொடுத்து விடக்கூடாது. அந்த இடத்துல வழிபாடு இருந்திருக்கணும், ஏதான ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கணும், மற்ற இடங்கள்லாம் பண்ணக்கூடாது. அதற்காக எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்துவிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல நீங்கள் கோவில் கட்டலாம் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. யாருக்கு? இந்த முருகனடியார்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர்களுக்கு அத்துணை சந்தோஷம். ஆஹா, எல்லாம் வல்ல முருகப்பெருமானும் காஞ்சி மகாபெரியவாளும் நாம் என்ன நினைச்சோமோ அதன்படி எல்லாவற்றையும் நடத்தி கொண்டு வருகிறார்களே. இந்த மலையில கட்டலான்னு நம்ம அத்தனை பேரும் நினைச்சோம். முருகப்பெருமான் கனவின் மூலமாக உணர்த்தினான், மகாபெரியவா தனது உத்தரவின் மூலமாக உணர்த்தினார். இந்த அரசாங்க அதிகாரிகள் அரசு கோப்புகளை ஆராய்ந்து தாராளமாக இந்த இடத்தில் கட்டிக்கொள்ளலாம், ஒரு காலத்தில் இந்த இடத்தில் கோவில்தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி எல்லா விஷயமும் ஒன்றாக கூடி இவர்களுக்கு அமைகிறது அப்படின்னா, முருகப்பெருமான் இந்த இடத்துல உட்காரணும்னு எப்போ முடிவு பண்ணிட்டான்.
அதனோட எக்ஸிக்யூஷன், அதனுடைய செயல்பாடுகள் தான் இப்போ நடக்குது. டெல்லியில் இருக்கிற முருகனடியார்கள், மகாபெரிவா, இவர்கள் அத்தனை பேரையும் கொண்டு அந்த இடத்துல அந்த காரியமானது நடந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, இந்த இடத்துல கோவில் கட்டலாம் அப்படின்னு தீர்மானமாச்சு. கோவில் கட்டணும்னா என்ன வேணும்? விக்கிரகங்கள் வேணும். ஒரு கோவில்னா முருகப்பெருமான் மூலவர் விக்கிரகம் வேணும், கோஷ்ட விக்கிரகங்கள்லாம் வேணும், சிவன் வேணும், பார்வதி வேணும், தட்சிணாமூர்த்தி வேணும், பிள்ளையார் வேணும், நிறைய விக்கிரகங்கள் இருக்குது. இவங்க எல்லாம் திருமண மகாபெரிவோட்ட வராங்க. அப்பெல்லாம் இந்த உத்தர சுவாமிமலை ஆலய பணிகள் நடந்து கொண்டிருக்கிற போது இந்த ஆலயம் தொடர்பான அன்பர்கள் அத்தனை பேரும் நினைத்த மாத்திரத்தில் பெரியவா அடுத்து நாங்கள் என்ன பண்ணணும், பெரியவா அடுத்து நாங்கள் என்ன செய்யணும் என்பதற்காக டெல்லியில் இருந்து காஞ்சிபுரம் வந்து விடுவார்கள். ஒரு முறை காஞ்சிபுரத்துக்கு வராங்க. வந்துட்டு பெரியவா அந்த இடம் எங்களுக்கு கிடைச்சாச்சு, கிட்டத்தட்ட நம்ம கோவிலை கட்ட வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான், அதுக்கு முன்னாடி விக்கிரகங்கள் தயார் பண்ணணும், என்ன பண்ணணும், நீங்கள் உத்தரவு கொடுங்கோ அப்படிங்கிற. மகாபெரியவர் என்ன சொல்றார், ஒரு நிமிஷம் தியானத்தில் இருந்துட்டு வாலாஜாபாத் பக்கத்தில் பட்டுமலை குப்பம் அப்படின்னு ஒரு மலை இருக்குது, ரொம்ப ஃபேமஸான மலை. இன்றைக்கும் பல ஊர்களில் ஒரு சுவாமி விக்கிரகம் தயார் பண்ணணும் அப்படின்னா அந்த பட்டுமலை குப்பத்தில் தான் கல் வெட்டி எடுப்பாங்க, அங்கே தான் வெட்டி எடுப்பாங்க. வாலாஜா பக்கத்தில் பல மலைகளில் பார்த்தீங்கன்னா சுவாமி விக்கிரகம் செய்வதற்கு ஏற்ற மலைகள் அதெல்லாம் அங்கே தான் நிறைய கிடைக்கும். அவர் சொல்கிறார், இது போல் நீங்கள் அங்கே பண்ணிக்கலாம், பட்டுமலை குப்பத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம், அங்கே கல்லெடுத்து நீங்கள் என்னென்ன விக்கிரகம் பரிவார தேவதைகள், நன்னா கவனிங்க, மூலவர் சொல்லலை, பரிவார தேவதைகளுக்கு விக்கிரகத்திற்கு அங்கே கல் எடுத்துக்கலாம். அந்த கல்லெல்லாம் எடுத்து கணபதி ஸ்தபதி, இந்த விக்கிரகம்லாம் யார் தயார் பண்ண போகிறா, கணபதி ஸ்தபதி, மகாபலிபுரத்தில் அவருக்கு சிற்பச்சாலை, நீங்கள் இந்த கல்லெடுத்து அங்கே அனுப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியவா மூலவர் விக்கிரகம், பிரதான சுவாமிநாத சுவாமிக்கு விக்கிரகத்திற்கு கல் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார்கள். மகாபெரிவா திட்டம் வேற மாதிரி இருக்கு. மகாபெரிவா மனசுக்குள்ள அந்த முருகப்பெருமான் எப்படி அமைய வேண்டும், அவருடைய மனதுக்குள்ளே முருகப்பெருமான் சொல்லிக் கொண்டிருக்கிறான். இதன் தொடர்ச்சியை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.